ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் பரோ நகசிஸ் தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. இப்பொழுது நாம் காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. அதாவது ராசி அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் லக்னத்தை வச்சு தான் அடிப்படையான பலன்களை நாங்கள் சொல்லி வருகிறோம் ஜோதிடர்கள். அதாவது லக்னம் லான்னு போட்டிருப்பாங்க. அப்போது இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையான பலன்கள், அதாவது அவங்களுக்கு கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க உடன்பிறப்புகள் எப்படி, அவங்க தாய் தந்தையர் மற்றும் வேலைவாய்ப்பு எப்படி, சம்பாத்தியம் எப்படி, அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து ஒரு லக்னத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இந்த மேஷம் அப்படின்னு சொன்னால் காலபுருஷனுக்கு முதல் ராசி இது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. அதாவது ராசின்னு சொன்னால் தான் ராசி மண்டலம் தான் நம்ம இப்போ சொல்கிறோம், பன்னெண்டு ல லக்னம் அப்படின்னு. ஸோ அப்போது முதல் தலை ராசி தலை லக்னம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு மேஷம்தான். அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து ஒரு அதிரடி, எதையும் வந்து ஸ்லோ ப்ராசஸே கிடையாது. எடுத்தோமா முடித்தோமான்ற ஒரு ஸ்பீ ஒரு ஸ்பீடு, அதான் அப்படி ஒரு ஸ்பீடு. அதாவது ஒரு புது வண்டியில் வந்து இவ்வளோதான் ஸ்பீடு போகணும்னு ஒரு லிமிட் இருக்கும்ல, அதுக்கப்புறம் பழக பழக தான் வண்டி ஸ்பீடு கொடுப்பாங்க. ஆனால் இந்த செவ்வாய் வந்து இளமையிலிருந்தே பார்த்தீங்கன்னா அதீத ஸ்பீடு. ஒரு நேரத்தில் ரெண்டு வேலை செய்யக்கூடிய, மூணு வேலை செய்யக்கூடிய ஸ்பீடெல்லாம் அவங்க இவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது அந்த உத்வேகம் இருக்கும், எழுச்சி இருக்கும். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருத்துப்புன்னு செய்யணும், எடுத்தமாக செய்யணும், இப்போ நல்லா யோசனை பண்ணிட்டோமா அதை எடுத்து முடித்து முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர். அதனுடைய ரிசல்ட்டை பற்றி எதிர்பார்க்கக்கூடாது. அது நல்ல க ஃபைனல் வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நினச்சிட்டோம் செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர்ஸ் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க. இந்த மேஷ லக்னத்தில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சிம்மத்தினுடைய அதிபதியான சூரியன் உச்சம் அடைகிறார். சூரியன் உச்சம் அடையும் வீடு மேஷம். இந்த மேஷத்துக்கு அதிபதி பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீச்சம் பெறும் வீடே மேஷம்தான். பாருங்கள், செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சனி நீசம் பெறுகிறார். உங்களுக்கு இது வந்து ஒரு ஆண் ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப துடுக்காக இருக்க இருப்பாங்க, மிடுக்காக இருப்பாங்க. அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்க நினைக்கிறத சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டருடையவங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சிக்கிறத ஒரு டைம் கூட எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஸ்பீடு, அப்படி ஒரு உத்வேகம், சுறுசுறுப்பு, துரு துரு விறுவிறுன்னு ஆக்டிவாக இருக்கக்கூடிய கேரக்டர். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு பெரிய போஸ்டில் தலைமை பொறுப்பில் நிறைய இருப்பாங்க அவங்க. அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இல்லை வந்து நீங்கள் தொழில்துறையில் எடுத்துக்க எடுத்துக்கோங்க, எதில் எடுத்துக்கிட்டாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில் கூட சரி. ஏன்னா அவங்க ரெண்டு ஏழு குடையவன் சுக்கிரனாயிடுறார். அதனால் இவங்களை பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு துறையாகட்டும் நம்ம தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற அளவுக்கு இவங்க துரு துருன்னு இறங்கி ரொம்ப சிறிய வ வயது முதலே ரொம்ப ஆக்டிவாக செயல்படக்கூடியவர்கள். எல்லாருமே சிறிய வயதில் ஆக்டிவாக தான் செயல்படுவாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இது செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க டபுள் ஆக்டிவ்னு எடுத்துங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிரன் மாரகாதிபதி. அதே ஆக்சுவலாக ரெண்டு ஏழுக்கு ரெண்டு கூடியவர் குடும்பாதிபதி, ஏழு கூடியவர் வாழ்க்கை துணையை தரக்கூடிய இடம். இருந்தாலும் அந்த சுக்கிரனே வந்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அந்த தசை நடக்கும்போது மாரகத்துக்கு சமமான சில பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இயல்பாகவே இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் பார்த்திங்கன்னா அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த அதிபதி சந்திரன் இரண்டில் உச்சமடைகிறார். அப்போது இவங்க பொறுத்தவரையிலையும் இவங்களுடைய குடும்பத்தில் தாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். தாய் கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. எல்லாரும் இருப்பாங்களே, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் தந்தை கூட அந்த அளவுக்கு இல்லை. தந்தைக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா பாதகாதிபதியாகிறார், கருத்து வேறுபாடு வரும். தந்தையால் த தந்தை அதாவது அவங்களால ஒரு பெரிய லெவலுக்கு இவங்க அவங்க செஞ்ச தொழிலை இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கே இல்லை. ஒரு சிலர் அது வந்து விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி தான். தந்தை தொழிலை தொழிலை ஏற்று நடத்துறது பெரும்பாலும் இவங்க ஒரு தனி ட்ராக் போட்டு இவங்க தனியாக ஒரு தொழில் தான் நடத்தி அதில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் பாதகாதிபதி, அதனால் தந்தைக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. இயல்பாகவே சகோதரர்கள் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடம் சகோதரத்துவம், அது வந்து ஆறுக்கும் அதிபதியாக இருக்கிறதால ஆரம்பத்தில் பார்த்தா ஒத்துமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா சகோதரர்களாலே இவங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும். இந்த சகோதரர்கள் அது இப்போ பத்து வயசுனா அதாவது அண்ணன் தம்பின்னு சொல்கிறது பங்காளின்னு கூட சொல்லுவாங்கள்ல ஊர் வில்லேஜஸில். அதுபோல் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அப்படி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை. டாமினேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த அஞ்சாம் இடம் சூரியன் ராஜகிரகம், செவ்வாய் ராஜகிரகம். சூரியன் வந்து இந்த லக்னத்தில் உச்சம் அடைகிறதால இயல்பாகவே இவங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் உண்டு, பூர்வ புண்ணிய பந்தம் உண்டு. பூர்வ புண்ணியனுடைய நிலையினால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகள் வளர்ந்ததுக்கப்புறம் பிள்ளைகளால் இவங்க ஒரு நல்லது நடக்கும், பிள்ளைகளால் இவங்களுக்கு ஆதரவு அனுசரணை எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஏழுக்குடைய சுக்கிரன் செவ்வாய்க்கு அடக்கம்தான். அதனால் நட்பு வீடுன்னு ஒன்றா சொல்லலாம். பட் இருந்தாலும் டாமினேஷன்லாம் இருக்காது, மனைவி டாமினேஷன்லாம் இருக்காது. இவர் தான் டாமினேஷன் பண்ணுவார். இவர் அதாவது மேஷ லக்னத்தில் பிறந்தவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவங்களுடைய டாமினேஷன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எட்டுக்கும் ஆதிபத்தியம் இருக்கிறதால இவங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் என்பது சரியில்லாத இடம். அந்த இடத்துக்கும் இதே செவ்வாய் தான் அதிபதியாக வரு வருவதால் பிரச்சனைகளை தேடி இவங்க போயிடுவாங்க. பிரச்சனை இவங்களுக்கு தேடி வர வேண்டாம், பிரச்சனையை தேடி இவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இவங்களுக்கு ஒன்பதுக்குடையவர் குருவாக இருக்கிறார். அந்த குரு பொறுத்தவரையிலையும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் இருக்கிறதால இவங்க பொறுத்தவரையிலையும் குருவனுடைய நிலையும் மிக சிறப்பாக இருக்கிறது. ராஜகிரகங்கள் செவ்வாய், சூரியன், குரு இது மூணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொண்டாலோ, பரிவர்த்தனை இருந்தாலோ, சேர்க்கை இருந்தாலோ, அரசு சார்ந்த நிறுவனங்களில் அரசு கவர்மெண்ட் வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மருத்துவத்துறையிலையும் இவங்க பெரிய லெவலில் ரீச் பண்ணுவாங்க. ரசாயனம், மற்றபடி விவசாயத்துறை, பில்டிங் கட்டு கட்டுமானத்துறை, அதாவது கட்டிடம் கட்டுமானத்துறை, இப்படி எது வேணாலும் எடுத்துக்கலாம். சினிமாத்துறை, அரசியலில் கூட, ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றாலும் அங்கே சூரியன் உச்சநிலை பெறுகிறார் இல்லையா, அரசியல் துறையில் கூட இவங்க வந்து இவங்களுக்கு நிகர் இவங்க தான் தாங்கிற ஒரு இது இருக்கும். நாம் அதாவது இவங்களை யாராவது ஒருத்தர் எதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மனசில் ஒரு வ வன்மம் வந்துடுச்சு, பழி உணர்ச்சி பண்ணால் இவங்க எந்த நேரத்துலையும் பழி வாங்க தயாராக இருப்பாங்க. சரியான சந்தர்ப்பத்தை பார்த்துட்ருப்பாங்க. அப்படி ஒரு நிலை. அதாவது எல்லா ராசியிலையும் எல்லா லக்னத்துலேயும் பிறந்தவங்க நல்லவங்களும் இருக்காங்க. சில கிரகங்களுடைய நிலையை வச்சு தான் அவங்க கேரக்டர் மாறுத ஒழிய, மற்றபடி இந்த சனி பகவான் பாதகாதிபதியாக இருக்கிறார். அந்த பாதகாதிபதியாக இருக்கிறதால பெரும்பாலும் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மறைஞ்சாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை சனி ஆட்சியோ உச்சமோ பெற்று இருந்தால் ரொம்ப மோசம். அந்த சனி தசை இவங்களை ரொம்ப பாடாப்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், மனைவி ஓரளவுக்கு குடும்பம் சிறப்பாக இருக்கும். இவங்க வெளிநாடுலாம் போவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒன்பது குடையவர் குரு பன்னெண்டு குடையவராகவும் இருக்கிறதால இவங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாட்டு பயணம், ஒரு கல்வி உயர்கல்வி படிக்கிறதுக்காகவே வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வெளிநாட்டில் போய் அவங்க தசாபுத்தி த அந்தரம், மற்றபடி அவங்களுடைய ஜாதக அமைப்புப்படி வெளிநாட்டில் போய் ரொம்ப அங்கேயே த குடியுரிமை பெறுறது, இல்லை அங்கே போயிட்டு போயிட்டு வர்றது, இப்படி சில நிலைகள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பானவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோமா முடித்தோமா அப்படின்னு ஒரு ஸ்பீடு, ஒரு அக்கறை காட்டுவார்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட், இப்போ உதாரணமாக ஐபிஎஸ் இது மாதிரி போலீஸில் பெரிய ப இராணுவத்தில் பெரிய பதவின்னு சொன்னால் அப்படியே கருமமே கண்ணாயினார்ன்ற மாதிரி இவங்க நிர்வாகம், அரசு என்ன சொல்கிறதோ அதைப்படி, மேலதிகாரி என்ன சொல்கிறார்களோ அதை ப அதைப்படி நடக்கிறதுக்கு ஒரு நூறு சதவீதம் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அதனால தான் இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் யூனிஃபார்மில் இருக்கவங்க நிறைய இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டங்கள் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னத்தை சனி பார்க்குது. இன்னும் ரெண்டாண்டு காலம் சனி பார்க்க போகிறார். நிச்சயமாக டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. சில பிரச்சனைகள், இடர்பாடுகள், இன்னல்கள், அவமானங்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பார்க்குறதால, கோச்சார சனி பார்க்குறதால பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கும். இப்போ திடீர்னு பார்த்தா பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை பூதாகாரமாக வலிச்சு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும்னு ஆகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த குரு ரெண்டில் இருக்கிறார். ரெண்டில் இருக்கிற வரைக்கும் பணம் பற்றாக்குறையே இருக்காது. பணத்தில் ப பண மழை பொழியும் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம். இந்த குரு ரெண்டில் இருக்கிற வரைக்கும் சாதிக்க போகிறீங்க. மூணாம் இடத்துக்கு போயிடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது அடுத்த ஆண்டு மே மாதத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே டு இருபத்தாறு மே வரைக்கும் மூணாம் இடத்துக்கு போயிட்டால் பார்வை பலம் கிடைச்சிரும். அப்போ பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை. பதினோராம் இடத்தை பார்ப்பார், இன்னும் சூப்பராக இருக்கும். மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இவர்கள் பொறுத்தவரையிலும் எந்த நிலையிலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். அதாவது என்னதான் இருந்தாலும் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றாலும் நல்ல இடத்தில் இருந்து குரு பார்வை இருந்தால், ராசிநாதன் அதாவது லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.